சிறுமியிடம் பாலியல் சீண்டல், கைதானவருக்கு 7 ஆண்டு சிறை. கோவளத்தில் சிறுமியை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்திய நபருக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை விதித்து செங்கல்பட்டு கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. கோவளம் கைலாசநாதர் கோவில் தெருவை சேர்ந்தவர் 53 வயதான அக்கீம் சேட். இவர் அந்த பகுதியில் குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை அழைத்துச் சென்று பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்து விசாரித்தனர். இந்த வழக்கை செங்கல்பட்டு போஸ்கோ நீதிமன்றம் விரைவாக விசாரித்து தண்டனை வழங்கியுள்ளது. அக்கீம் சேட்டுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு 2 லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் இந்த வழக்கை தீவிரமாக விசாரித்து எதிரிக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததை தாம்பரம் மாநகர காவல் ஆணையம் பாராட்டியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.